அனைவருக்கும் வணக்கம். இது வந்து தக்காளி சீசன் ரொம்பவே விலை மலிவாக கிடைக்கிது. எங்கள் ஊர்லலாம் நாலு கிலோ தக்காளி ஐம்பது ரூபாய்க்கு கிடைக்கிது. இந்த மாதிரி மலிவாக கிடைக்கக்கூடிய சமயங்களில் எப்படி இதை நீண்ட நாள் உபயோகப்படுத்தலாம் அப்படின்றதுக்காக இந்த பதிவு. இதில் தக்காளி ஊறுகாய் எப்படி செய்கிறது அப்படின்றத பற்றி தான் சொல்ல போகிறேன். இது மாதிரி நல்லா கழுவி சுத்தம் பண்ணி ஈரம் போக தொடச்சி எடுத்துக்கணும். அதை வந்து நாலு பீசஸாக கட் பண்ணிடணும். ஒரு ப கட்டி பூண்டு பல்லும் உரித்து எடுத்துருக்கேன். தக்காளியை வந்து நாலாக கட் பண்ணும்போது அது மேல் பக்கம் இருக்கிற ஒரு வெள்ளையான பகுதியை வந்து நம்ம தனியாக எடுத்துடணும். அப்போ தான் வந்து கலர் நல்லாயிருக்கும், ஈஸியாகவும் வேகும். இதை வந்து இப்போ நான் தோலோடு தான் செய்ய போகிறேன். அதை வந்து பிழிஞ்சு எடுத்து சாறு நீக்கி நான் இப்போ மிக்சியில் சேர்த்துக்கிறேன். எதுக்காக பிழிஞ்சு எடுக்கிறதுனா அப்படியே போட்டு மிக்சியை ஓட விடும்போது தெறிக்கும். அதனால் வந்து தண்ணி தனியாக இப்போ அந்த சதை பகுதி தனியாக பிரித்து எடுக்கிறேன். இதையே வந்து நீங்கள் வேக வச்சு, நான் இப்போ தோலோடு சேர்த்து செய்கிறேன், நீங்கள் வந்து வேக வச்சு தோலை உரிச்சிட்டு கூட செய்யலாம். அது உங்களோட விருப்பம்தான். இதை நம்ம மிக்சியில் அரைக்கிறதால தோலும் நல்லா மசிஞ்சு நைஸாக வந்துடும். இதை பாருங்கள், இதான் மிக்சியில் அரைச்ச பல்ப்பு. இது இது தனியாக நான் இப்போ எடுத்து வச்சுருக்கிறேன். இது வந்து நம்ம பிழிஞ்சு எடுத்த அந்த தண்ணி, அதை வேஸ்ட்டாக்க வேண்டாம், அது ஊறுகாய் செய்யும் போது ஆட் பண்ணிக்கலாம். இதுக்கு தேவையான பொருட்கள் எடுத்திங்கன்னா நான் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள் எடுத்துருக்கிறேன். உங்களோட காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் கூட எடுத்துக்கலாம். ஒரு சின்ன டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் எடுத்து ஃபஸ்ட்டு ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கிறேன். ஒரு வாணலில் தேவையான அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கணும். நம்ம எந்த எண்ணெய் வேணாலும் பயன்படுத்தலாம், நல்லெண்ணெயும் பயன்படுத்தலாம். நான் இப்போ வந்து ரிஃபைன்டு கிரவுண்ட்நட் ஆயில் தான், மலாட்டை எண்ணெய் தான், அதாவது மணிலா எண்ணெய், ரிஃபைன்டு எண்ணெய் தான் பயன்படுத்தி இருக்கிறேன். ரிஃபைன்டு சன்ஃப்ளவர் கூட நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இதில் வந்து கடுகு போட்டு நல்லா பொரிஞ்சதும், அது கருகிடக்கூடாது, நல்லா பொரிஞ்சதும் அதோடு வந்து கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கணும். இதில் புளிப்புக்கு புளி சேர்க்குறது நல்லது. அது எந்த சமயத்தில் சேர்க்கணுன்னாக்க, நம்ம வந்து மிக்சியில் அரைக்கிறோம் இல்லையா பல்ப்பை சேர்த்து, அந்த சமயத்திலே கொஞ்சம் புளி சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். நாட்டு தக்காளி பயன்படுத்தினா அதுலேயே புளிப்பு சுவை இருக்கும். இப்போ தாளித்ததோட நம்ம ஏற்கனவே எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா தண்ணி, பிழிஞ்சு எடுத்து வச்சுருக்க தண்ணியை சேர்த்துக்கணும். அதை சேர்த்து நல்லா கொதிக்க விடணும். கொதிக்க விட்டதும் தேவையான அளவுக்கு மஞ்சள் தூள், நம்ம தனி மிளகாய் தூள், தேவையான அளவு உப்பு எல்லாமே சேர்த்து நல்லா கொதிக்க விடணும். அப்பப்போ கிளறி விட்டு நல்லா கொதிக்க விடணும். கொதித்து கொஞ்சம் தண்ணி சுண்டி வந்ததும் நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா பல்ப்பு, அதையும் இது கூட சேர்த்து கிளறி விடணும். புளி சேர்க்க மறந்துட்டேன், இல்லை சேர்த்து அரைக்கல அப்படின்னா ஒரு சின்ன எலுமிச்சங்க அளவுக்கு புளியை வந்து நம்ம ஊற வச்சு கரைச்சி திக்காக கரைச்சி இந்த பதத்துலேயே சேர்த்து கொதிக்க விடலாம். இதை பாருங்கள், இப்போ நான் பல்ப்பு சேர்த்து அரைச்சி வச்சுருக்க பல்ப்பு சேர்த்து கிளறதை காட்டுறேன். இதில் வந்து நான் குறைவான அளவுக்கு தான் எண்ணெய் பயன்படுத்தியிருக்கேன். அதே மாதிரி உப்பும் மிதமான அளவுக்கு தான் பயன்படுத்துகிறேன். ஏன்னா ஆரோக்கியம் ரொம்ப முக்கியன்றதால.
கடையில் வாங்கக்கூடிய ஊறுகாய்களில் எண்ணெயும் உப்பும் அதிகமாகவே இருக்கும். இதை பாருங்கள், நல்லா கிளறி வெந்ததும் எண்ணெய் பிரிஞ்சு வரும். இந்த பதத்தில் ஒரு சின்ன டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை இல்லைன்னா நாட்டு சர்க்கரை சேர்க்கலாம், வெள்ளை சர்க்கரையை. இது வந்து சுவை கூடும் நமக்கு. நல்லா கிளறிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடணும். ஆறுனது ஒரு கிளாஸ் ஜாரில் வச்சு ஃப்ரிட்ஜில் வைக்கலாம். ஒரு மாதம் வரைக்கும் கெட்டு போகாது. ஒர்க்கிங் உமன்ஸ்க்கும் அதே மாதிரி ஸ்கூல் போகிற குழந்தைங்களுக்கும் அவசரத்துக்கு லஞ்சு செய்கிறதுக்கு வேறு எதுவும் டைம் இல்லைனாக்கா வெறும் சாதத்தை மட்டும் வச்சுட்டு இதில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூனும் நல்லெண்ணெயும் சேர்த்து கிளறினாலே சுவையான தக்காளி சாதமும் ரெடி ஆகிடும். வீட்லேயே தயார் பண்ணுறதால ஆரோக்கியமானது. Please subscribe my channel.